ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான ப்ரோ கபடி ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15, 16லேயே பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ப்ரைஸ்க்கு போயிருக்காங்க. தமிழ் தலைவாஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷனில் அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா பை பண்ணி எடுத்திருந்தாங்க. முக்கியமாக சச்சினை பார்த்தீங்கன்னா 2.15 க்ரோக்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. அஜிங்கியா பவரை ரிலீஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்போர்ட்டிங் ரைடர் பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டுச்சு நரேந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சச்சினை பார்த்தீங்கன்னா தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி அமீர் ஹுசானி பஸ்டமியை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 7 ரைடர், 10 டிஃபெண்டர், ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 18 பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் விளையாட போகிறாங்க தமிழ் தலைவாஸ்க்காக. இப்போ தமிழ் தலைவாஸோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ரைடர்ஸில் பார்க்கலாம். லெஃப்ட் ரைடராக பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்தர் தான் இருக்கார். நிதின் சிங், விஷால் சகல், சச்சின் பார்த்தீங்கன்னா ரைட் ரைடரு. சௌரவ், தீரஜ், ராம்குமார் மாயாண்டி. ராம்குமார் பார்த்தீங்கன்னா அவர் ரைட் ரைடர் தான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரைடிங்கில் லெஃப்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரைடிங் போனாங்க தமிழ் தலைவாஸ். அஜிங்கியா பவர் அண்ட் நரேந்தர் ரெண்டு பேருமே லெஃப்ட் ரைடர்னால இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா காம்பினேஷனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் லெஃப்ட் காம்பினேஷனை கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக தான் இருக்கும். இப்போ தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸில் பார்த்தோம்னா சாகில் குலியா, மோஹித், ஆஷிஷ், சாகர், ஹிமான்சு, அமீர் ஹுசைனி பஸ்டமி, எம் அபிஷேக், நிதேஷ்குமார், அனுஜ் கவாடே, ரோனக் இவங்களாம் இருக்காங்க. அமீர் ஹுசைனி பஸ்டமியை பார்த்தீங்கன்னா எஃப்எம் மூலியமாக எடுத்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு இருக்கும்போது அற்புதமாக பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்காரு. தமிழ் தலைவாஸ் ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க. ஈரானியன் பிளேயரான மோகின் சஃபாங்கியை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸில் பார்த்தீங்கன்னா யார் யார் விளாடுவாங்க, சப்ஸ்டிடியூஷனில் யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸில் பார்த்தீங்கன்னா நரேந்தர் எப்படியும் பார்த்தீங்கன்னா இருப்பார், லெஃப்ட் ரைடர். ரைட் ரைடரில் பார்த்தீங்கன்னா சச்சின் அண்ட் ராம்குமார் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. எம் அபிஷேக். டிஃபெண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்காங்க. எம் அபிஷேக், சாகர், சாகில் குலியா, மோகித் இந்த 4 பற்றி எடுத்திருக்கோம். சப்ஸ்டிடியூஷனில் விஷால் சகல், நிதின் சிங், அமீர் ஹுசைனி பஸ்டமி, ஆசிஸ், ஹிமான்சு இந்த 5 பேரும் இருக்காங்க. இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் செவன்ஸு. அஜிங்கியா பவரை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ். இது போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை பை.